Ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அதிமுக ஐம்பத்து நான்காவது துவக்க ஆண்டை முன்னிட்டு நடன் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று சாலையோர வியாபாரிகளிடம் நடைபயணமாக சென்று அதிமுகவின் திட்டங்களை குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கி சிறப்பித்த நடிகை கௌதமி. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பேருந்து நிலையத்தில் அதிமுக மேற்கு மாவட்டத்தின் சார்பில் அதிமுக ஐம்பத்து நான்காவது ஆண்டு துவக்க விழா வாலாஜாபேட்டை நகர செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார், முன்னாள் அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன், அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் நடிகை கௌதமி கலந்து கொண்டு கூடியிருந்த கட்சி தொண்டர்களிடம் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக நடிகை கௌதமி கட்சி தொண்டர்களுடன் இணைந்து பேருந்து நிலையத்தில் நடை பயணமாக சாலையோர சிறு குறு வியாபாரிகளிடம் நேரடியாக சென்று அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மகத்தான திட்டங்களை குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கி சிறப்பித்தார்.
புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன். ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன். ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பழத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷதானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போரா.